ஒவ்வொரு வீட்லையும் சரி வெளியிலையும் சரி தெய்வீக ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஈடில்லாத மாசம்தான் இந்த புரட்டாசி மாசம்னு சொல்லுவாங்க. மாசங்கள் எத்தனை இருந்தாலும் புரட்டாசி மாசத்துக்குன்னு ஒரு தனி தெய்வீக பெருமை இருக்கும். அந்த வகையில வித்யாகாரகம் சொல்லக்கூடிய புதன் ஆட்சி ராசி இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு மாறி அந்த வீட்டுல சஞ்சரிக்கக்கூடிய இந்த அற்புதமான மாசத்துல கடகராசி அன்புகள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கடகராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய தெய்வீக வழிபாடுகள், முன்னோர் வழிபாடு, பித்ருபட்சம், மகாயல பட்சம்னு ஒரு சிறப்பு மிகுந்த நாட்கள் எல்லாமே இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. இந்த மாதத்துல நீங்க எந்த மாதிரியான பலனை பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க சாதகமா பயன்படுத்தி கொள்ள முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கடகராசி அன்பர்களுடைய சிறப்புகளை ஒரு சில வரிகளை நாம இந்த பதிவுல நாம பார்த்துடலாம். கடகராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திர பகவான் தான். கடகராசியில புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் மாதிரி நட்சத்திரங்களோட எல்லா பாதமும் அடங்கியிருக்குது. பன்னிரெண்டு ராசிகள்ல இது ரெண்டாவது சர ராசி. பஞ்சபூதங்கள்ல கடகராசி பொறுத்த வரைக்கும் நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசி அமைஞ்சிருக்குது. இது நண்டு மாதிரியான அமைப்புன்னு சொல்லுவாங்க. நண்டு மாதிரி தான் இந்த கடகராசி அன்பர்களும். நீர்லையும் நண்டு இருக்கும், நிலத்துலையும் நண்டு இருக்கும். அந்த மாதிரி தான் கடகராசி அன்புகள். நீங்க எங்க கொண்டுட்டு போய் விட்டாலும் சரி, அந்த இடத்துல இவங்களுடைய ஆளுமை பண்பால, சிறந்த நிர்வாக திறமையால இவங்க சிறந்து விளங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் கடகராசியில பிறந்தவங்க சின்னவங்க பெரியவங்க வித்தியாசம் இல்லாம எல்லார்கிட்டையும் மரியாதையோட பழகக்கூடிய குணம். நீங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, எனக்கு தெரிஞ்சது மற்றவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய குணம், கூடவே சகிப்பு தன்மை, கடவுள் பக்திங்கிறது அதிகமா இருக்கும். இந்த குணத்தாலேயே இவங்க எங்க இருந்தாலும் இவங்களுடைய நிலைங்கிறது உயர்வடையும். இவங்களும் ஒரு மதிக்கப்படக்கூடிய ஆளாக தான் இருப்பாங்க. பெரும்பாலும் நீங்க பேசக்கூடிய பேச்சுல ஒரு உறுதிங்கிறது இருக்கும். பார்வையை பொறுத்த வரைக்கும் ஒரு அழகு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு கடகராசிக்கு அதிபதியே சந்திர பகவான் தான். அதனாலேயே என்னவோ நீங்க இயல்பாவே முகவசியம் கொண்டவங்களா, கண்களாலேயே மற்றவங்களை கவர்ந்திழுக்கக்கூடிய தோற்றம் கொண்டவங்களா இருப்பீங்க. நல்ல ஞாபக சக்தி, அறிவாற்றல் கொண்டவங்க. நீங்க எந்த துறையில போய் நுழைஞ்சாலும் சரி, அங்க உங்களுடைய அதிகாரம் ஆளுமைங்கிறது உங்களுக்கு எடுபடுன்னு சொல்லலாம். அன்பான பேச்சு, கூடவே நிர்வாக திறமை, எல்லாரையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய வலிமை இது உங்களுக்கு இருக்கிறதால உங்க வாழ்வுல நீங்க எப்போது சிறப்படைய முடியும்னு சொல்லலாம். எல்லார் மனசுலயும் நீங்க ஒரு நீங்காத இடம் பிடிச்சிருவீங்க. ஆரம்ப கட்டத்துல பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்புகள் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீங்க கரடு முரடா தெரிஞ்சாலும் உங்ககிட்ட பழகிட்டாங்கன்னா உங்க பழகுன பின்னாடி உங்களை விட்டு பிரியறதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். உங்க வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உடனடியாக செய்ய மாட்டீங்க. அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை அலசி ஆராய்ஞ்சு பார்த்த பின்னாடி தான் நீங்க செய்வீங்கன்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் ஒரு தீர்க்கமான முடிவெடுத்த பின்னாடி நீங்க துணிந்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஒரு நண்டு பிடி போட்டாவது ஒரு காரியத்தை கச்சிதமா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். இயல்பாகவே இரக்க குணம், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். அதுவும் குறிப்பா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உங்க சகோதரர்களா இருக்கட்டும், மற்றவங்களா இருக்கட்டும், ஒரு உதவி செய்யணுங்கிற குணங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும்.
பெரும்பாலும் நீங்க இந்த சூழ்நிலையாலேயே இப்படிப்பட்ட குணங்களாலேயே அடிக்கடி ஏமாந்து போகவும் செய்வீங்க. கள்ளங்கபடெல்லாம் வெளிப்படையா பேசக்கூடிய குணம் உங்களுக்கு இருக்கும். நீங்க ஏமாறக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சாலுமே அதை பத்தி எல்லாமே கவலைப்பட மாட்டீங்க. உங்களுடைய சொந்த உழைப்பாலேயே உங்க வாழ்வுல தொடர்ந்து முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். நீங்க எடுத்துக்கிற வேலை எந்த வேலையா இருந்தாலும் ஒரு சரியான நேரத்துல செஞ்சு முடிச்சிருவீங்க. இதனாலேயே உங்க வாழ்வு எப்போது சிறப்படையும். சின்ன வயசுல இருந்தே உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே உங்க மத்தியம வயசுக்கு மேல உங்களுடைய உழைப்பால நிறைவேறக்கூடிய வாய்ப்பு, பெரிய பெரிய பதவி, வியாபாரத்தை சாதிக்கக்கூடிய தன்மை, நீங்க எந்த துறையில இருந்தாலும் நீங்க அந்த தொழிலுக்கு ராஜாவா அமையக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே அமையும். சந்திரனோட ஆதிக்கத்துல கடகராசி வரதால பெரும்பாலும் நீங்க அம்பாள் வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில சிறப்பு. கூடவே நீங்க பெருமாள் வழிபாடும் எப்போதும் செஞ்சுட்டு வர பாருங்க. குறிப்பா இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க பெருமாள் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். வீட்டு பூஜை அறையில ரெண்டு நேரமுமே நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இந்த புரட்டாசி மாசத்திலே குறிப்பா நீங்க குலதெய்வ வழிபாடும் முன்னோர் வழிபாடும் கண்டிப்பா செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்கள், தடங்கல்கள் எல்லாமே நீங்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பா உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல சிரமங்கள், கஷ்டங்களை நீங்க சந்திக்கிற மாதிரி உணர்ந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடர் இருக்கக்கூடிய பவன் நம்பூதிரி அவர்களை அவர்களுடைய தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு தேவைப்பட்டா அவருடைய ஆலோசனை நீங்க கேட்டு பெறலாம். தொடர்ந்து கடகராசி அன்புகள் இந்த மாதத்துல புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். ஐந்து முக்கிய கிரகங்கள் கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலத்துல சிறப்பாக அமைஞ்சிருக்குது. குரு, சுக்கிரன், சூரியன், கேது, புதன் இந்த ஐந்து பேருமே கடகராசி அன்பர்களுக்கு இப்போ உங்களுக்கு அனுகூலமா அமைஞ்சிருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் ஆதரவா இருந்து ஒரு பணம் பற்றாக்குறை இல்லாத சூழ்நிலை ஏற்படுத்தி தருவாங்கன்னு சொல்லலாம். குடும்ப ரீதியா இது வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு ஒரு ஒற்றுமைங்கிறது இருந்திருக்காது. சகோதர ரீதியா சின்ன சின்ன சண்டை, குடும்ப உறுப்பினர் வகையை ஒரு மனசாவுங்கிறது ஏற்பட்டிருக்கும். நீங்க சாதாரணமா பேசுற விஷயத்துக்கு கூட உங்க மேல தேவையில்லாத வீண் பழி எல்லாமே உங்க மேல ஏற்படுத்திருப்பாங்க. செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே ஒரு பலனளிக்காத சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு எல்லாமே மாற்றமா கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். பண பற்றாக்குறை இது வரைக்குமே கையில பண வருமானங்கிறது இருந்திருக்காது. ஏதாவது ஒரு தேவை ஏற்படும்னா கூட அது வேற ஒரு இடத்துல இருந்து வாங்கி நீங்க உங்க தேவையை பூர்த்தி செய்யற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். இனி உங்களுக்கு பண பற்றாக்குறை நீங்க கூடிய வாய்ப்பு. தொழில் வளர்ச்சி பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலத்துல சாதகமா இருக்கிறதால பண பற்றாக்குறைங்கிறது இருக்காது. தொடர்ந்து சேமிக்கக்கூடிய பழக்கத்தை நீங்க ஏற்படுத்திட்டு வந்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு உங்களுக்கு சாதகமா அமையும். குருவும் சுக்கிரனும் இப்ப சுப பலன் பெற்று அமைஞ்சிருக்கிறதால செலவு எல்லாமே நீங்க சுப செலவா மாத்திக்கிட்டீங்கன்னா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பு தான். இருந்தாலும் அஷ்டமத்துல சனி பகவான் இப்ப வக்கர கதியில இருக்கிறதால உடல் நலனை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த காலத்துல எச்சரிக்கையா இருந்தே தான் ஆகணும். பெரும்பாலும் கீழே விழுந்து அடிபடக்கூடிய வாய்ப்பு தான் ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். அதனால நீங்க வெளியிடங்களில் உணவு சாப்பிட்றதை தவிர்க்க பாருங்க. சரியான உணவை, சரியான ஆரோக்கியமான உணவு நீங்க எப்போதுமே எடுத்துக்கொள்றது நல்லது. இரவு நேரங்களில் சரியான தூக்கத்தை எடுத்துக்கொள்றது நல்லது. கூடுதலாகவே இந்த காலத்துல உங்களுக்கு பணிச்சுமைங்கிறது அதிகமாக தான் இருக்கும். இதனாலேயே உடல்ல ஒரு அசதி, சோர்வுங்கிறது ஏற்படலாம். நீங்க இந்த காலத்துல செய்யக்கூடிய விஷயம் உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்க அலுப்பு சலுப்பு இல்லாம விரும்பி செஞ்சுட்டு வாங்க. இந்த காலம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. புதுசா முயற்சி செய்யறதோ இல்லை ஒரு தொழிலை விரிவுபடுத்துறதோ இது எல்லாமே இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. எந்த வேலையை செஞ்சாலுமே எச்சரிக்கையோடு செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. மிக முக்கியமா இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அலுவலக விஷயமா ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க தேவையில்லாம இந்த காலத்துல விவாதிக்கிறது வேண்டாம். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வேலையில நீங்க மற்றவங்க கிட்ட இந்த காலத்துல நீங்க பகிர்ந்துக்கிறதும் வேண்டாம். இது தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்தலாம். தொழில் ரீதியா வியாபார ரீதியா பொறுத்த வரைக்குமே சனி, ராகு, செவ்வாய் மூணு பேருமே உங்களுக்கு நல்ல நிலையில தான் இருக்கிறாங்க. இது வரைக்குமே வியாபார ரீதியா ஒரு கடுமையான போட்டி நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். நஷ்டங்கிறது அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய சூழ்நிலை, ஆதரவுங்கிறது குறைஞ்சிருக்கக்கூடியதுனாலே என்னவோ மனசுல ஒரு இறுக்கமான சூழ்நிலையை உணர்ந்திருப்பீங்க. இனி புதிய முதலீடு எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் புதிய முயற்சி செய்யறது, ஒரு விரிவாக்கம் செய்யறது, இது எல்லாமே இதை தவிர்க்க பாருங்க. கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள்ங்கிறது உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் கடின உழைப்பு மட்டும் தேவைப்படும். அதே மாதிரி மனசுல ஒரு உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. குறிப்பா இந்த காலத்துல நீங்க மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவங்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போக வேண்டியது கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலத்துல தேவைப்படும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்க இந்த காலத்துல எச்சரிக்கையாக தான் செயல்படலாம். நண்பராக இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல பேருக்கு களங்கம் ஏற்பட தான் பார்ப்பாங்க. கிரகநிலையை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல நீங்க மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல ஒரு தெளிவில்லாத மனநிலையில தான் இருந்திருப்பீங்க. புத்தகத்தை எடுத்து படிக்கணும்னு நினைச்சாலே மனசுலையும் சரி உடலையும் சரி ஒரு சோர்வுங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தூக்கம் தான் உங்களுக்கு அதிகமாக வந்திருக்குன்னே சொல்லலாம். பாடங்களை ஒரு முழுசா கவனம் எடுத்து செயல்பட முடியாத நிலைமையில இருந்திருப்பீங்க. இந்த காலத்துல நீங்க ஒரு சிறப்பாக செயல்பட்டீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம், படிப்புல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை ஒரு நிலைப்படுத்தி பாடங்களை படிச்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சனி பகவான் தொடர்ந்து ராசியில அமைஞ்சு விரயசாந்தத்துல செவ்வாயோட இணைஞ்சிருக்கிறது. இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் மறதி அதிகமா சந்திக்கலாம். அதனாலதான் யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. உடல் நலன்ல கவனமா இருங்க. நெருங்கிய நண்பரா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், இந்த காலத்துல அவர்களுடைய பழக்க வழக்கம் உங்களுக்கு பிடிக்கலைன்னா அவங்கள விட்டு நீங்க விலகுறதா இந்த காலத்துல நல்லது. விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்குமே கடின உழைப்பு உங்களுக்கு இந்த காலத்துல தேவைப்படுதுன்னு சொல்லலாம். சுப செலவாக இந்த காலத்துல எதுவுமே மாத்திக்க முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி கால்நடையை பராமரிக்கக்கூடியவங்களா இருந்தா தொடர்ந்து கால்நடைகளுடைய நோய்வாய்ப்பட வாய்ப்பு இருக்கிறதால அதனால கொஞ்சம் செலவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதால முன்கூட்டியே நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது.
பெண்களா இருக்கக்கூடிய கடகராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே இந்த மாசத்துல குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுத்துருக்குறாங்க. குடும்ப பொறுப்புல ஏற்கனவே நீங்க பல பொறுப்புகளை சுமக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறீங்க. இந்த காலத்துல உங்களுக்கு கூடுதலான பொறுப்பு இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் தான் கிடைக்கும். திருமணத்துக்காக முயற்சி செய்யக்கூடிய இளம் வயதினராக இருக்கக்கூடியவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமையும்னு சொல்லலாம். வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய பெண்களா இருந்தா கூட உங்க மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளா மழலை பாக்க இல்லை, வீட்டுல மழலை சத்தமே இல்லைன்னு ஏங்கி தவிக்கக்கூடிய பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கிரகநிலை பொறுத்த வரைக்குமே ஒரு கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. கண்டிப்பா இந்த காலத்துல நீங்க குலதெய்வ வழிபாடை கண்டிப்பா செஞ்சுட்டு வர பாருங்க. முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே இந்த காலத்துல நீங்கும். அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறதால பெண்களா இருந்தாலும் சரி, கடகராசி அன்பர்கள் யாரா இருந்தாலுமே இந்த காலத்துல ஆரோக்கியத்துல நீங்க கண்டிப்பா கவனமா இருக்கிறது அவசியம். இரவு நேரங்களையும் சரி, வெளியிடங்கள்ல ரொம்ப தூரம் பயணம் செய்யற மாதிரி இருந்தாலுமே கொஞ்சம் நீங்க வாகனம் ஓட்டிட்டு போறதை தவிர்க்க பாருங்க. உங்களுடைய உடைமைகளை இந்த காலத்துல பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. இந்த காலத்துல இயல்பாவே உங்களுடைய பேச்சுல கோபங்கிறது அதிகரிக்கும். அதனால மத்தவங்களை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை இந்த காலத்துல தயவு செஞ்சு தவிர்க்கிறது நல்லது. வெளி இடங்கள்ல நீங்க உணவு எடுத்துக்கொள்றதை தவிர்க்கிறது நல்லது. மற்றபடி கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த புரட்டாசி மாசம் உங்களுடைய தொழில் வளம், நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பு. ஒரு சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த காலத்துல புரட்டாசி மாசம் உங்களுக்கு சிறப்பான மாசமா அமையும். திருநள்ளாறுல குடிக்கொண்டு இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை இந்த காலத்துல வழிபாடு செய்யுங்க. முடியாட்டா கூட ஒவ்வொரு சனிக்கிழமை நாட்களுமே நீங்க எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யறதும், காக்கைக்கு எள் கலந்த சாதம் வச்சு நீங்க வழிபாடு செய்யறது நல்லது. சந்திராஷ்டம தினங்களா சொல்லக்கூடியது ஒன்று இரண்டாம் தேதிகளில் காலையில வரைக்குமே, அதுக்கு பின்னாடி இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பதாம் தேதி பிற்பகல் வரைக்குமே சந்திராஷ்டம தினமா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மற்றபடி இந்த புரட்டாசி மாதங்களும் உங்களுக்கு எல்லா நாளுமே சிறப்பு தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்புகள் இந்த புரட்டாசி மாசத்துல எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.